ஒயிட் சாக்லேட் ப்ரௌனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாக்லேட்டை மெல்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒயிட் காம்பவுண்ட் வந்து நம்ம நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கோம். 150 கிராம் உள்ள ஒயிட் காம்பவுண்டு இதை வந்து மெல்ட் பண்ண போகிறோம். இப்போ அதோட பட்டர் வந்து எடுத்துக்கிறோம். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் 100 கிராம் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதை அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து மெல்ட் பண்ணுங்கள். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளோ ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளோ ஆகிற வரைக்கும் இந்த சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து மெல்ட் பண்ணுங்கள். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை 2 முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் சேர்க்க போகிறோம். பவுடர்டு சுகர் சேர்க்குறோம். 150 கிராம் உள்ள சுகரை அப்படியே மெஷர் பண்ணிவிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக உங்களுக்கு 150 கிராம் தான் இருக்கும் அடித்தாலும். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கோம், அந்த முட்டையோட ஸ்மெல் போகிறதுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்க ஒயிட் காம்பவுண்டும் பட்டரையும் வந்து சேர்க்க போகிறோம். இதோட சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இப்போ இதில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து மைதா சேர்க்க போகிறோம். மைதா வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மில்க் பவுடர் வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். மில்க் பவுடர் வந்து 35 கிராம் இதுவும் சேர்த்துட்டு பேக்கிங் பவுடர் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சோண்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது மூணையும் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மில்க் பவுடர் சேர்க்க போகிறப்ப கட் பண்ணி சேர்த்தா போதும். இப்போ அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணதை வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு சலிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி சலிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா பேட்டர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட ஒயிட் சாக்லேட் ப்ரௌனியோட பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் மட்டும் சேர்த்துக்கிட்டேன், ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்கு. கடைசியாக இதை ஊற்றிட்டு இதை ஒரே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பட்டர் ஷீட் வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 4 கார்னர்லையும் அதே மாதிரி கார்னரில் கட் பண்ணிவிட்டு இந்த பட்டர் ஷீட்டை வந்து உள்ள ட்ரேக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து இந்த மாதிரி மடக்கி விட கிடைக்கும் உங்களுக்கு. இதை மடக்கி விட்டுட்டு இது மேலே வந்து பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க பேட்டரை வந்து இது மேலே ஊற்றிக்க போகிறோம். ஸோ இப்போ இதையும் சேர்த்தாச்சு.
பாருங்கள், இது ஒரு எப்படி இதோட கன்சிஸ்டன்சி இருக்குன்னு. இப்போ இது முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்து இதை வந்து பேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 185 டிகிரியில் நான் ப்ரெஸ்டீஜ் இது எடுத்திருக்கனால ஃபஸ்ட்டுலேயே இருக்கும் உங்களுக்கு. Both up and down rod ஆனில் இருக்கும். அடுத்து 10 மினிட்ஸ்க்கு வந்து அதை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வந்து பாதாம் பருப்பு மேலே டெக்கரேட் பண்ணியிருக்கேன். வால்நட் இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் காம்பவுண்ட், அதை வந்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி இதுக்குள்ளே வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து இந்த மாவுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஆகி வர்றப்போ உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட் வைஸு. இப்போ இதை நான் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிவிட்டு மறுபடியும் பேக் பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த ஓடிஜியில் ஏற்றியாச்சு இப்போ ட்ரேயை. இப்போ அதே மாதிரி 185 degree both up and down rod on. ஒரு 35லேருந்து 40 மினிட்ஸ்க்குள்ளே இது வந்து பேக் ஆகிடுங்க. பாருங்கள் எப்படி உங்களுக்கு பேக் ஆகிருக்குன்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பட்டர் ஷீட் போட்டனால உங்களுக்கு அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஒயிட் சாக்லேட் ப்ரௌனி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.